ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 4.5 மீட்டர் நீளமுள்ள ஒரு கயிற்றால் ஒரு ஆடு கட்டப்பட்டுள்ளது எனில் ஆடு மேயக்கூடிய அதிகபட்ச பகுதியின் பரப்பளவு கணக்கிடுக. அப்போ இது பாருங்கள், நீளமுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இது ஆரமுன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆயம் மேயக்கூடிய அதிகபட்ச பகுதியின் பரப்பளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது எழுதுங்க பாருங்கள், ஆடு மேயக்கூடிய அதிகபட்ச பகுதியின் பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 4.9 மீட்டர் ஆரமுள்ள வட்டத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவு. அப்போ வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதணும் பாருங்கள். வட்டத்தின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். அப்போது பையோட மதிப்பு 22/7 பெருக்கல் ஆறு என்னது? 4.9 பெருக்கல் 4.9. அப்போது 0.7749ன்னு வரும். அப்போது 177 வரும். அப்போ 22 பெருக்கல் 0.7 பெருக்கல் 4.9ன்னு வரும். இது மொத்தமாக பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 22 பெருக்கல் 0.7னா 2 7 14, மீதி 1, 2 7 14, 1 கொண்டிங்கன்னா 15, இது 2 0 அப்படியே வரும். 4 5 1, ஒரு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளினா இங்கே 1, அதுக்கப்புறம் 4.9. 9 4 36, மீதி 3, ஐ 9 45, 45ஓட 3 கூட்டினீங்கன்னா 48, மீதி 4, ஓர் 9 9, 9ஓட 4 கூட்டினீங்கன்னா 13, 4 4 16, மீதி 1, ஐ 4 20, 20ஓட 1 கூட்டினீங்கன்னா 21, மீதி 2, ஒரு நாள் 4, 4ஓட 2 கூட்டினீங்கன்னா 6. அப்போ 6 8 6 கூட்டினீங்கன்னா 14, மீதி 1, 1 3 கூட்டினீங்கன்னா 4, 4ஓட 1 கூட்டினீங்கன்னா 5, இது 7. அப்போது இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளினா ரெண்டு புள்ளி, ரெண்டு நம்பருக்கு அப்புறம் புள்ளி போடணும். அப்போ பாருங்கள், 75.46. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 75.46 மீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அதனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ கடைசியாக நல்லா தேர்ஃபோர் ஆடு மேயக்கூடிய பகுதியின் பரப்பளவு is equal to 75.46 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.